நடிகர் சாம்ஸ் அவர்கள் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு பதிவு பண்ணியிருந்தார். அதை பற்றி நிறைய ரசிகர்கள் நிறைய விதமான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்டர் சாம்ஸ் அவர்கள் டக்குன்னு வந்து சொல்லணும்னா, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஸ்வீட் டப்பாவை கொடுத்து கொடுத்தே அவருடைய பதவியில் வந்து உயர்ந்தாருன்ற மாதிரி ஒரு படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க. சந்தானம் காமெடியில் வந்திருப்பார் இல்லையா, அவர் தான் ஆக்டர் சாம்ஸ். ஆக்சுவலாக இவருடைய பேர் வந்து சுவாமிநாதன், அதை தான் வந்து சாம்ஸ் அப்படின்னு வந்து ஆக்கியிருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, என்னுடன் டிப்ளமோ படித்த ஒரு சில நண்பர்களோடு கும்பகோணம் சுவாமிமலை சென்று வந்தேன். இங்கிருக்கும் இறைவன் முருகனை மனதில் வைத்துதான் எனக்கு என்னுடைய பாட்டி சுவாமிநாதன் என்று பெயர் வைத்து தற்போது அது சாம்ஸ் என ஆகியுள்ளது. என் நண்பன் கிருஷ்ணகுமாரின் சகோதரி புவனேஸ்வரி சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது கோவிலுக்குள் எனது இளம் வயதில் கேட்ட முருகனின் அருமையான பல பக்தி பாடல்கள் ஒலிக்க அதையெல்லாம் கேட்டு அப்படியே மனமுருகி நின்றேன். கிடைத்த வாழ்க்கைக்கு ஆண்டவன் முருகனுக்கு பல நன்றிகள் சொன்னேன். அப்போது கோவில் வாசலில் பாசிமணி மாலை விற்கும் மக்கள் என்னை கண்டு கொண்டு நடிகர் வந்திருக்கிறார், நடிகர் வந்திருக்கிறார் என்று கத்தி அக்கம்பக்கத்தை பரபரப்பு ஆக்கிவிட்டனர். எனக்கு மாலை அணிவித்து மகிழ்ந்தனர். மீண்டும் கோவிலை பார்த்து எக்ஸ்ட்ரா நன்றிகள் சொன்னேன். விரைவில் வரப்போகிற நண்பர் யோகி பாபு நடித்து இயக்குனர் கதிர்வேல் அவர்கள் இயக்கியுள்ள குருவிக்காரன் படத்தில் இவர்களின் வாழ்வியல் சிறப்பாக காட்டப்பட்டுள்ளது. அதில் நானும் இவர்களைப் போல நடித்துள்ளேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அனுபவம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ட் அந்த வீடியோ பதிவில் அந்த ஊசிமணி பாசிமணி விற்கிறவங்கெல்லாம் வந்து சுற்றி நின்றுக்கிட்டு அந்த ஊசிமணி பாசிமணியை நம்ம சாம்ஸோடைய கழுத்தில் போடுற மாதிரியான ஒரு வீடியோ தான் பதிவில் கீழே தான் இந்த கேப்ஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. இதற்கு நிறைய பேர் வந்து என்ன விமர்சிச்சிருக்காரு அப்படின்னா, நீங்கள் இந்த படத்தில் வந்து நடிக்கிறீங்கல்ல, இவங்களுடைய வாழ்வியல் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடிக்கிறீங்க, குருவிக்காரன் படத்தில் இவங்க கேரக்டரில் நடிக்கிறீங்க, அதனால் நீங்கள் பண்ணுற ப்ரொமோஷன் தான் இது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு வந்து இவருமே வந்து பதில் அளிச்சிருக்காரு. உண்மையாக நான் வந்து ப்ரொமோஷனுக்காகலாம் நான் வந்து பண்ணலை, இது வந்து நிஜமாலுமே வந்து நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன், மற்றபடி இது வந்து ப்ரொமோஷனுக்காக கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.